வணக்கம் நண்பர்களே. இன்றைய உணவே மருந்து பகுதியில நம்ம வந்து வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி இவைகளை பத்தி பார்க்கலாம். வெங்காயம்ங்கிறது கிழங்கு வகையை சேர்ந்தது தான். இதுல விட்டமின் பி, சி, நோயை தடுக்கிற குணம் எல்லாமே இருக்கு. நெய் அல்லது எண்ணெயில வதக்கி சாப்பிட்டா தாது உண்டாகும். இரும்பு சத்து இதுல உண்டு. பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், வெள்ளை கலர் வெங்காயம், சின்ன வெங்காயம்னு இதுல நிறைய வகைகள் இருக்கு. சின்ன வெங்காயத்துல மருத்துவ குணம் ஏராளமா இருக்கு. அது போல வெள்ளை பூண்டு, வெங்காய இனத்தை சேர்ந்ததுதான் இந்த வெள்ளை பூண்டு. வாயு, சளி, தலை நோய், சீதம் இதெல்லாம் நீக்கிற சக்தி இந்த வெள்ளை பூண்டுக்கு இருக்கு. வயிற்று நோயை போக்கும். பால்ல வேக வச்சு தேன் கலந்து சாப்பிட்டா வாய் சம்பந்தமான நோய்கள் தீரும், தாது வளரும். பெரும்பாலான உணவுகள்ல இதை நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இது வந்து நலம் பயக்கிற ஒண்ணு. பாலூட்டும் தாய்மார்களுக்கு வெள்ளை பூண்டை வேக வச்சு சர்க்கரை கலந்து சாப்பிட கொடுப்பாங்க, பால் நல்லா உற்பத்தி ஆகும்ட்டு. அது போல இது மாரடைப்பையும் தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தது இஞ்சி. இதை நம்ம தனியா செஞ்சு சாப்பிட்றது இல்லை, ஆனா தொகையெல்லாம் செஞ்சு நம்ம சாப்பிடுவோம். காய்கறி குழம்பு, தொகையல் இதோட சேர்த்து சமைக்கிறது தான் வழக்கம். இஞ்சி வந்து இரைப்பைக்கு பலமளிக்கும், பசியை உண்டாக்கும், அஜீரணத்தை போக்கும், கபத்தை அறுக்கும், ஈரல்ல உள்ள சளியையும் அகற்றும், அஜீரண பேதியையும் நிறுத்தும். இஞ்சியை தேன்ல ஊற வச்சு இஞ்சி முறப்பா செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இஞ்சியிலேயே மாங்காய் இஞ்சின்னு ஒரு வகை உண்டு. இதுல வந்து ஊறுகாய் பண்ணுவாங்க. மாங்காய் போல வாசனை வரும். இஞ்சியோட காரத்தன்மை சற்று குறைவாக இருக்கும். இதுல உப்புமாலாம் செஞ்சோம், அரிசி உப்புமான்னா மிகவும் சுவையாக இருக்கும். என்ன நண்பர்களே, அடுத்த வாரம் நம்ம வந்து காய்கறிகளை பற்றி பார்க்க ஆரம்பிப்போம். வசியின் வாசிப்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.